அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே பெருக்கல் முறையில் சொல்லியிருந்தோம். அதாவது 574 பெருக்கல் 942 கால்குலேட் பண்ணோம்னா 540. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நாலாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 244. நாலாம் நம்பர் பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது நண்பா மந்த்லி சார்ட்லேருந்து Sthree Sakthi தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். பெருக்கல் முறையில் 735 அந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 137 பெருக்கல் 735 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 137 பெருக்கல் 735 அதை கால்குலேட் பண்ணோம்னா 100 695. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 100 நோட் பண்ணிக்கிறோம். 100. இதில் பார்த்தீங்கன்னா 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 750. 0 பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 750 பெருக்கல் 735 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 750 பெருக்கல் 735 இதை கால்குலேட் பண்ணோம்னா 551 250. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 551 நோட் பண்ணிக்கிறோம். 551. அடுத்து பார்த்தீங்கன்னா 642 பெருக்கல் 735 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 642 பெருக்கல் 735 இதை கால்குலேட் பண்ணோம்னா 471 870. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 471 நோட் பண்ணிக்கிறோம். 471. அடுத்து பார்த்தீங்கன்னா 585 பெருக்கல் 735 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 585 பெருக்கல் 735 இதை கால்குலேட் பண்ணோம்னா 429 975. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 429 நோட் பண்ணிக்கிறோம். 429. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 265. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 265 பெருக்கல் 735 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 265 பெருக்கல் 735 இதை கால்குலேட் பண்ணோம்னா 194 775. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 194 நோட் பண்ணிக்கிறோம். 194. அடுத்து பார்த்தீங்கன்னா 785 பெருக்கல் 735 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 785 பெருக்கல் 735 அதை கால்குலேட் பண்ணோம்னா 576 975. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 576 நோட் பண்ணிக்கிறோம். 576. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 576. அஞ்சாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 795. ஏழாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் அஞ்சாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 795 பெருக்கல் 735 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 795 பெருக்கல் 735 இதை கால்குலேட் பண்ணோம்னா 584 325. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 584 நோட் பண்ணிக்கிறோம். 584.
006 பெருக்கல் 735. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 006 பெருக்கல் 735. அதை கால்குலேட் பண்ணோம்னா 441 0. இதில் பார்த்தீங்கன்னா முதல் இருக்கிற மூணு நம்பர் 441 நோட் பண்ணிக்கிறோம். 441. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 0 15. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 0 15 பெருக்கல் 735. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 15 பெருக்கல் 735. அதை கால்குலேட் பண்ணோம்னா 110 25. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 110 நோட் பண்ணிக்கிறோம். 110. 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 209. 0 பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 209 பெருக்கல் 735. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 209 பெருக்கல் 735. இதை கால்குலேட் பண்ணோம்னா 153 615. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 153 நோட் பண்ணிக்கிறோம். 153. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 452. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 452 பெருக்கல் 735. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 452 பெருக்கல் 735. இதை கால்குலேட் பண்ணோம்னா 332 220. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 332 நோட் பண்ணிக்கிறோம். 332. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 035. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 035 பெருக்கல் 735. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 035 பெருக்கல் 735. இதை கால்குலேட் பண்ணோம்னா 257 25. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 257 நோட் பண்ணிக்கிறோம். 257. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 262. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 262 பெருக்கல் 735. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 262 பெருக்கல் 735. அதை கால்குலேட் பண்ணோம்னா 192 570. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 192 நோட் பண்ணிக்கிறோம். 192. அடுத்தது பார்த்தீங்கன்னா 388 பெருக்கல் 735. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 388 பெருக்கல் 735. இதை கால்குலேட் பண்ணோம்னா 285 180. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 285 நோட் பண்ணிக்கிறோம். 285. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 457. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 457 பெருக்கல் 735 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 457 பெருக்கல் 735. இதை கால்குலேட் பண்ணோம்னா 335 895. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 335 நோட் பண்ணிக்கிறோம். 335. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 528. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 528 பெருக்கல் 735 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 528 பெருக்கல் 735. இதை கால்குலேட் பண்ணோம்னா 388 080. இதில் முதல் கிராம் நம்பர் 388 நோட் பண்ணிக்கிறோம்.
388. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 319. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 319 பெருக்கல் 735 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 319 பெருக்கல் 735 அதை கால்குலேட் பண்ணோம்னா 234 465. இதில் முதல் கிரம நம்பர் 234 நோட் பண்ணிக்கிறோம். 234. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா 28/5/2024 Sthree Sakthi 417வது ட்ரா. ஓல்டு ரிசல்ட் பார்த்தோம்னா 319. ஓல்டு ரிசல்ட் டைமு ட்ரா நம்பரை வச்சு ஸ்ரீசக்தியோட கெஸிங் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா 903, பி போர்டில் பார்த்தோம்னா 589, சி போர்டில் பார்த்தோம்னா 617. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 956 081 397 386 987. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது 057, அடுத்தது 991 096 057 086. அடுத்தது பார்த்தீங்கன்னா 357 381. அடுத்தது பார்த்தீங்கன்னா 9 5 1 7. அடுத்து பார்த்தீங்கன்னா 9 8 6 3 5 1. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. 9 5 6 0 8 1 3 9 7. அடுத்து பார்த்தீங்கன்னா 0 96 991. இந்த குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா AB board, BC board, AC board. AB போர்டில் பார்த்தோம்னா 95 08 39 99 05 35. பிசி போர்டில் பார்த்தோம்னா 56 81 97 96 5 1 87. ஏசி போர்டில் பார்த்தோம்னா 96 01 37 36 91 97. ஆல் போர்டில் பார்த்தோம்னா அதாவது 2 5 7. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.